பயிர் சாகுபடியில் பூச்சி கட்டுப்பாடு செய்ய தேவையான இடுபொருட்களில் மிக முக்கியமான ஒன்று இலுப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், வேப்ப எண்ணெய். இந்த மூன்று எண்ணெயும் கரைச்சி அதை பூச்சி கட்டுப்பாட்டுக்கு பயன்படுத்த போகிறோம். இலுப்ப எண்ணெயை முதல்ல ஊற்றிருங்க ஒரு கொள்கலனில். இந்த இலுப்ப எண்ணெய் நல்லா பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, கொஞ்சம் வெளிரிய கலரில் இருக்கும். மிக எளிதாக கெட்டிப்படக்கூடிய ஒரு பொருள். அடுத்து புங்க எண்ணெய். எல்லா எண்ணெயிலையும் ஒரு ஒரு லிட்டர் எடுத்துக்கணும். இலுப்ப எண்ணெய் 1 லிட்டர், புங்க எண்ணெய் 1 லிட்டர், வேப்ப எண்ணெய் 1 லிட்டர். அடுத்து வேப்ப எண்ணெய் இது 1 லிட்டர் எடுத்து இப்போ மூணையும் நம்ம ஒன்றா ஊற்றி கலந்துக்கிட்டோம். இந்த மூணு எண்ணெயுமே ஒன்றோட ஒன்று கலக்கமே ஒழிய நன்றாக கரைந்து விடாது. இப்போ இதை கரைப்பது தான் நமக்கு சவாலான ஒரு விஷயம். இப்போ இந்த கரைப்பானுக்கு கொத்தவரங்கை சாரான ஈ கவர் கரைப்பான். இந்த ஈ கவர் கரைப்பானை 250 மில்லி இந்த ஈ கவர் கரைப்பானை ஊற்றிட்டோம். இந்த கரைப்பானை இப்போ நல்லா ஒரு குச்சி வச்சு கலக்க ஆரம்பித்தோம்னா பாருங்கள், அப்படியே சீம்பால் கலருக்கு மாறும். இது எந்த அளவுக்கு நல்லா கரைக்கிறோமோ, நீங்கள் நல்லா கலக்க கலக்க அந்த எண்ணெய் பசை முழுமையாக போயிட்டு ஒரு இலையில் ஒட்டுற அளவுக்கு இந்த எண்ணெய் பசை கரைஞ்சி நன்றாக கரைஞ்சிடும். எப்பயுமே வேப்ப எண்ணெய் அதிகமாக நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. இந்த வேப்ப எண்ணெய் இலை துளை மேலே பட்டுதுன்னா இந்த எண்ணெய் பசை அப்படியே பரவி இலை துளை அடைப்பட்டு மூச்சு விட முடியாமல் அந்த இலை அப்படியே பழுத்து கொட்டிடும். இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கரைப்பானை கொண்டு முதல்ல எண்ணெயை நல்லா கரைக்கிறோம். இப்போ எண்ணெய் பசையே போயிட்டு எண்ணெய் கரைசல் தயாராக இருக்கிறது. ஒரு ஒரு நாள் முழுமையாக வச்சுருந்து அடுத்த நாள் காலையில் கலக்கி அதன் பிறகு பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். எண்ணெய் கரைசல் எப்பொழுதும் தயாராக நமது பண்ணையில் இருக்க வேணும். ஏன்னா பூச்சியும் நோயும் நம்மள்கிட்ட சொல்லிட்டு வராது. அது வந்தது உடனேயோ அல்லது வருவதற்கு முன் தெளிப்பதற்கு தயாராக எண்ணெய் கரைசல் நமது பண்ணையில் இருக்க வேண்டும். எவ்வளவு பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. எவ்வளவு அப்படிங்கன்னா கிட்டத்தட்ட 1 லிட்டர் தண்ணிக்கு 2.5 மில்லி, 2.5 மில்லி, நல்லா வளர்ந்த பயிருக்கு 5 மில்லி 1 லிட்டருக்கு அப்படி தான் வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது 1 லிட்டருக்கு நீங்கள் 30 மில்லி 40 மில்லின்னு கொடுத்தீங்கன்னா இந்த எண்ணெய் அதிகமாக போய் இலையோட பகுதிகள்லாம் காஞ்சி பயிரே வீணாக போயிடும்.